உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கருப்பு நிறம் அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு சொல்லிட்டு பாடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கருப்புக்கு வந்து நல்ல சக்திகள் இருக்கின்றது. பொதுவாக சில பேர் சொல்லுவாங்க, ஒரு விசேஷத்திற்கு கருப்பு நிறத்துல ட்ரெஸ் போட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அப்படியே பார்ப்பாங்க, என்னவோ நம்ம என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்த மாதிரி பார்ப்பாங்க. நல்லது நடக்கக்கூடாதுன்னு வேணுமிட்ட கருப்பை போட்டுட்டு வந்திருக்கா பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே சாஸ்திரம் என்ன தெரியுமா சொல்கின்றது? கருப்பு நிறம் அதிர்ஷ்டத்தை தரும்னு. கருப்பு அதிர்ஷ்டம் இல்லாத நிறம், அது துரதிர்ஷ்டத்தின் நிறம் என்று சொன்னால் சுவாமி சிலைகளை ஏன் கருப்பு கல்லில் உருவாக்குகிறார்கள்? பொறாமை கண்ணோடும் வயிற்றெரிச்சலோட நம்மளை யாராவது பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பாதிப்புமே நமக்கு வராது. கருப்பு நிறம் உடுத்துபவர்களுக்கு அந்த பாதிப்பு வரவே வராது. அதனால தான் அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, வாரத்துக்கு ஒரு நாளாவது கருப்பு நிற உடையை உடுத்து, அதுவும் சனிக்கிழமையில் கருப்பு நிற உடையை உடுத்தினால் உன்னை பிடித்து வாட்டிய தரித்திரம் அனைத்தும் விலகி ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, சனிக்கிழமையில் கருப்பு நிற உடையை உடுத்தி கொண்டு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கினால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடும். ஏனென்றால் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிறமும் நீல நிறமும் மிகவும் பிடிக்கும் என்கின்றது சாஸ்திரம். வாரத்திற்கு ஒரு நாளாவது கருப்பு நிற உடையை உடுத்துங்கள். அதுவும் சனிக்கிழமையில் கருப்பு நிற உடை உடுத்தினால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். என்னங்க, எந்த வீடியோ திறந்தாலும் அதிர்ஷ்டம் வரப்போகிறது, பணம் கொட்ட போகின்றது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. எல்லா வீடியோவுமே இதை பேஸ் பண்ணி தான் வருது. ஏன் இப்படியே சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்களா? என்ன பண்றது, உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு எதிர்காலம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அதிகமா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. பணம் கொட்ட போகுது, நாளைக்கே உங்களை தேடி கட்டுக்கட்டா பணம் வரும் அப்படின்னு சொன்னா உடனே ஐயோ என்ன சொல்லியிருக்காங்க, நாளைக்கே நம்மளை தேடி பணம் கட்டுக்கட்டா வரப்போதாமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே பணம் வருதோ இல்லையோங்க, மன நிம்மதி இருக்கான்னு பார்க்கணும். கட்டுக்கட்டா பணத்தை கட்டில் ஃபுல்லா அடுக்கிட்டு படுத்தாலும் மன நிம்மதி இருக்காது. ஆனா பணமே இல்லைனாலும் மன நிம்மதி இருக்காது. எல்லாமே ஈக்குவலா இருக்கணும். பணமும் இருக்கணும், மன நிம்மதியும் இருக்கணும். அந்த மன நிம்மதியும் பணமும் தரும் ஆற்றல் கொண்டது தாங்க கருப்பு நிறம். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.